இத்தனை பிரச்சனைகளும் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு அப்பாலே எங்களுடைய மொழியியலிலே பிற மொழிகள் வேகமாக கலந்து கொண்டிருக்கிறன. அவ்வாறு வேகமாக கலந்து கொண்டிருப்பதால் அந்த தமிழினுடைய செழுமை குன்றிக் கொண்டிருக்கிறது என்ற கருத்துக்களை இந்த அரங்கிலே முன்வைத்திருக்கிறார். இந்த இவர் முன்வைத்த நியாயங்கள் அத்தனையும் சிறப்பானவை என்று சொல்லுகிற போர்வையிலே நாங்கள் பார்த்து கொண்டு, இல்லை இல்லை, இன்றைக்கு எங்களுடைய மகிழ்ச்சிக்கு துணை புரிவது புதுமைகளே, அந்த புதுமைகள் புகுவதால் எங்களுடைய மகிழ்ச்சி என்றைக்குமே மேன்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிற அணியினுடைய முதன்மை பேச்சாளர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சி உதவியாளர் செல்வி மாதவி உமாசுத சர்மா அவர்கள் தன்னுடைய கருத்தினை முன்வைக்க வருகிறார்.
தித்திக்கும் தேன்தமிழ் பரவட்டும் திக்கட்டும் முத்தமிழ் தாக்கிய என் முதற்கண் வணக்கங்களை கூறிக்கொண்டு சிவன் தொலைக்காட்சியினூடாக இன்று இணைந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என் இனிய வணக்கங்களை கூறிக்கொண்டு தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் கூறி நேரடியாக தலைப்பிற்குள் நுழைகின்றேன். இன்று எமக்கு தரப்பட்டிருக்கும் தலைப்பு நிறைவான மகிழ்ச்சிக்கு துணை நிற்பது பண்பாட்டை காப்பதா புதுமையை புகுத்துவதா? அந்த வகையில் நாங்கள் இன்று புதுமையை புகுத்துவது என்ற தலைப்பினூடாக உறவாட வந்திருக்கின்றோம். உண்மையில் இந்த எதிரணி தலைவர் திறமையாக கூறியிருந்தார். தன்னுடைய மொழியியல் துறை திறமையை இங்கு அவையிலே பிரயோகித்திருந்தார் என்றுதான் நினைக்கின்றேன். எங்களுக்கு அவ்வளவு திறமை இல்லாவிட்டாலும் எங்களுக்கு தெரிந்த அளவிலான மொழி திறமையை வைத்துக்கொண்டு வாதாட முனைகின்றோம். அந்த வகையில் இந்த பண்பாட்டை காத்து காத்து கொண்டிருக்கிறது தாங்கதான் என்ற வகையில வீர வீர தமிழச்சி என்ற ஒரு பட்டத்தை வந்து நாங்க கொடுத்துடலாம் போல இருந்துச்சு. எதிரணியில இருந்தாலுமே கூட நாங்க கேட்கும் போது அவ்வளவு உணர்ச்சி பெருக்கா வந்து இருந்துச்சு அவாண்ட ஒரு பேச்சு. நாங்க இன்றைக்கு சொல்ல வாரது பண்பாட்டை தொலைச்சிருங்கோ, எங்களுக்கு இந்த மொழி வேணாம், நாங்க வேறொரு மொழியை வந்து தாய் தமிழா வந்து வணங்க போறோம், எங்களுக்கு வந்து இந்த தமிழ் மொழி வேணாம், எங்களுடைய பெற்றோர்கள் கொண்டு வந்த பண்பாடு வேணாம்னு சொல்லி நாங்க யாருமே சொல்லல. எங்களுக்கு கண்டிப்பா பண்பாடு வேணும். பண்பாடு என்ற ஒன்றுதான் மனிதனை வந்து பக்குவமா பண்படுத்தி அடுத்த நிலைக்கு எடுத்துக்கொண்டு செல்றது. அந்த வகையில எங்களுக்கு பண்பாடு இல்லாம போனா நாங்க கட்டுப்பாடு இல்லாத ஒழுக்கமற்ற மனிதர்களா மாறிவிடக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கு. அந்த வகையில கண்டிப்பா மனிதனுக்கு பண்பாடு என்ற விஷயம் வந்து முக்கியமா தேவைப்படுது. ஆனா நாங்க பண்பாட்டுல இருக்கிற பிழையான விடயங்களை தான் தவிர்த்து கொண்டு புதுமையை புகுத்தி முன்னேறதுக்கு துடிச்சு கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு இங்க வீட்டுக்கு கொண்டு இருக்கிற எல்லாருமே இளைஞர்கள். அதனால இந்த இளைஞர்கள் வந்து எப்போதுமே இந்த புதுமை விரும்பிகளா தான் இருப்பார்கள். இன்றைக்கு இந்த எதிரணியில இருக்கிற நண்பர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த எதிரணியில இருக்கிற நண்பர்கள் மூன்று பேர்ல இரண்டு பெண்கள் இருக்கிறோம். என்னோடையும் சேர்த்து இந்த அவையில வந்து மூன்று பெண்கள் இருக்கிறோம். இந்த மூன்று பெண்களும் சரிசமனா ஒரு இருக்கையில வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஆண்களுக்கு நிகரா ஒரு இருக்கையில வந்து நாங்க இருக்கிறோம். இதுக்காக வேண்டி எத்தனை ஆண்டு காலம், எத்தனை நூற்றாண்டு காலமா எத்தனை பேர் போராடி இந்த ஒரு இடத்தை வந்து இன்றைக்கு அடைஞ்சிருக்கிறோம்னு தெரியுமா? அந்த வகையில நாங்க அந்த பண்பாட்டை வந்து பிடிச்சு கொண்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா, நான் சொல்ற பிழையான அந்த மரபு பண்பாட்டை பிடிச்சு கொண்டு இருந்தோம்டா நாங்க இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இருந்திருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. நாங்க இன்றைக்கு வாய் திறந்து ஒரு வார்த்தை வந்து எதிராளி ஆண்களை பார்த்து கேட்டிருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது.
ஆக இந்த பண்பாட்டில பிழையான விடயங்கள் கணக்கு இருக்கு. அந்த பண்பாட்டில இருக்கிற பிழையான விடயங்களை எங்களுடைய விஞ்ஞான பூர்வமான அறிவியல் தர்க்க ரீதியான விளக்கங்கள் மூலமா அதை தகர்த்தெறிந்து சரியான விடயங்களை ஏற்றுக்கொண்டு முன்னேறதுக்கு தான் நாங்க வழி சொல்றோம். ஆக இன்றைக்கு நிறைவான மகிழ்ச்சிக்கு துணை நிற்பது புதுமையை புகுத்துவது தான் என்று சொல்லி நான் என்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கின்றேன். நிறைவான மகிழ்ச்சி என்றா என்ன? மனிதன் வந்து அந்த காலத்துல சந்தோஷமா தான் இருந்தான். ஏன்? அவனுக்கு எல்லா விதமான சாப்பாடுகளும் காட்டில கிடைச்சுது. அவனுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்கல. இன்றைக்கு நாங்க செலவழிக்கிறோம்னு சொல்லி எதிராளிகள் வந்து சொல்லி கொண்டிருக்கணும், இஎம்ஐ கட்டுறோம்னு சொல்லி. ஆக நாங்க இந்த இஎம்ஐ கட்டுற எல்லாத்தையுமே விட்டுட்டு மறுபடியும் காட்டுக்கு போலாம் தானே. எங்களுக்கு படிப்பு தேவையில்லை, கல்வி தேவையில்லை, நாங்க இந்த மாதிரி சண்டை பிடிக்க தேவையில்லை, வேற வேற பிரச்சனைகளை வந்து கொண்டு வர தேவையில்லை. எங்களுடைய மொழியையும் வச்சுக்கொண்டு எங்களுக்கு தந்த எல்லா வளங்களையும் வச்சுக்கொண்டு நாங்க மறுபடியும் காட்டுல போய் முந்தி எப்படி இருந்துச்சுனமோ அந்த மாதிரி வாழலாம் தானே. அதாவது விலங்குகளோட விலங்கா வந்து வாழ முடியும் தானே. காட்டுல தேனை எடுத்துக்கொண்டு இறைச்சியை சாப்பிட்டு கொண்டு முந்தின மாதிரி வாழலாம். நாங்க அதை விரும்புறது இல்லை. ஏன்? நாங்க புதுமை விரும்பிகள். அதனாலதான் காட்டுல வாழ்ந்த மனிதனை விடுத்து நாங்க இன்றைக்கு புதுமை விரும்பிகளா இருக்கிறனாலதான் நெருப்பை கண்டுபிடிச்சோம். ஆதிகாலத்து மனிதன் முதல்ல கண்டுபிடிச்சது நெருப்பத்தான். அங்கேயே ஆரம்பமாகிட்டது புதுமை. நாங்க சொல்ற இந்த விஞ்ஞான வளர்ச்சி மட்டும் இல்ல புதுமை, நெருப்பை கண்டுபிடிச்சதுதான் முதல் புதுமையா இருக்குது. அடுத்தது சக்கரத்தை கண்டுபிடிச்சது. காட்டுல வாழ்ந்த மனிதனுக்கு உணவு பற்றாக்குறை இருந்துச்சு. கூட்டம் கூட்டமா வாழும் போது விவசாயம் செய்யாம சாப்பிட முடியாதவர்களால எல்லா மனிதர்களுக்கும் போதுமான உணவு இருக்கில். அவனுக்கு இருந்த முதல் பிரச்சனை உணவு பற்றாக்குறை. அதனால விவசாயம் செய்ய போனான். விவசாயம் செய்ய போகும்போதுதான் இந்த சக்கரத்தை கண்டுபிடிக்கணும், அப்பதான் விவசாயத்துக்கு உதவியா இருக்கும், சாமான்களை ஏத்தி இறக்க முடியும் என்று சக்கரத்தை கண்டுபிடிச்சான். அந்த சக்கரத்தை கண்டுபிடிச்சது நெருப்பை கண்டுபிடிச்சதுன்னு தான் முதல் புதுமை விரும்பிகள்ன்ற ஆதாரமா இருக்கு. அதுல இருந்துதான் இந்த விஞ்ஞானம் வந்து இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சு நிக்குது. இன்றைக்கு நாங்க ரோபோக்களையும் சாட்ஜிபிடியை பற்றியும் கதைக்கிறோம்டா, இவ்வளவு தூரத்துக்கு விஞ்ஞான நூற்றாண்டுகளா வளர்ச்சி அடைஞ்சு வந்துச்சுண்டா ஆதிகால மனிதனுண்டா அந்த புதுமை விரும்பி தனம்தான் இதுக்கான அளவுகோலா வந்து இருந்திருக்கு, அடிய நாதமா வந்து இருந்திருக்கு. ஆக நாங்க இன்றைக்கு செய்யறதொன்னும் விஞ்ஞான புதுமையான முயற்சி இல்ல. இன்றைக்கு தீய கண்டுபிடிச்சானோ மனுஷன் நெருப்ப கல்லையும் கல்லையும் உறைஞ்சி இன்றைக்கு நெருப்ப கண்டுபிடிச்சானோ அதுதான் முதல் புதுமைத்தனமா இருந்திருக்கு. ஆக மனிதன் பிறப்புல இருந்தே எது புதுமையா இருக்குது, எது தனக்கு மகிழ்ச்சியை தரும் என்று தான் தேடி தேடி போய்கொண்டிருந்தான். ஆக நிறைவான மகிழ்ச்சியோட மனிதன் என்றைக்குமே தனக்கு போதுமென்ற மனதோட திருப்திகரமா வாழ்ந்ததே இல்லை. ஆக தனக்கு என்ன அடுத்தது மகிழ்ச்சியை தரும், எது தனக்கு அடுத்த ஒரு வளர்ச்சியை தரும்னு சொல்லி பார்த்து கொண்டு போறான். இன்றைக்கு இந்த புலம்பெயர் உறவுகள் வந்து இதை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆக புலத்துக்கும் நிலத்துக்குமான தொடர்புகளை வளர்த்து கொண்டிருக்கிறது இந்த புலம்பெயர் உறவுகள். அவர்கள் ஏன் இவ்வளவு நாடுகள் தாண்டி போச்சினம், இந்த கண்டங்கள் தாண்டி போச்சினம், இந்த தாய் நிலத்துக்கு வந்து எட்டு திக்கும் இருக்கிற பொருட்களை வந்து கொண்டு சேர்க்கணும் என்ற ஒரு நோக்கத்துல வந்து போச்சினம். ஆக இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நாங்க தேடி தேடி கற் கற்றறிஞ்சு கொண்டு இருக்கிறோம். இருக்கிற வாய்ப்புகளை எல்லாத்தையுமே சரியா பயன்படுத்தி அடுத்த கட்டங்களுக்கு வந்து முன்னேறி கொண்டு இருக்கிறோம். அதுதான் இந்த புதுமைக்கான காரணமா வந்து இருக்குது. ஆக இந்த புதுமை இல்லாம நாங்க எப்படி மனிதனா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
அடுத்தது மொழி வந்து இன்றைக்கு எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த மொழியியல் துறையில சிறப்பு ப பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய எதிரணி தலைவர் கூட படிச்சு கொண்டிருக்கிற மொழி சரியான மொழி இல்லை என்று நான் சொல்லுவேன். இன்றைக்கு நாங்க படிக்கிற இந்த தமிழ் மொழி சங்க காலத்துல பயன்படுத்தப்பட்ட தமிழ் மொழியே இல்லை. அந்த கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்ட சங்ககால மொழியை வந்து இன்றைக்கு எங்களால் ஒருத்தராலையுமே வாசிக்க முடியாது. ஆக தமிழ் மொழி கூட, நாங்க வணங்குற எங்களுடைய தாய் தமிழ் மொழி கூட வடிவா வந்து விரிவாக்கம் அடைஞ்சு நூற்றாண்டுகளா வந்து மாற்றம் அடைஞ்சுதான் இன்றைக்கு ஒரு பேசக்கூடிய ஒரு மொழியா வந்து அமைஞ்சிருக்குது. ஆக நாங்க எப்படி சொல்ல முடியும் இந்த புதுமையே வரவில்லை, நாங்க பண்பாட்டை கட்டி காப்பாத்தி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி? புதுமை கண்டிப்பா வந்து கொண்டுதான் இருக்கு. அந்த புதுமை எப்படி இருக்கு? எங்களுக்கு வேலையை இலகுவாக்கக்கூடிய, எங்களுடைய வாழ்க்கையை இலகுவாக்கக்கூடிய, ஒரு ஆளோட ஒரு ஆள் தொடர்பாடலை இலகுவாக்கக்கூடிய, எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற இந்த சரியா வாழ்க்கையை வந்து பயன்படுத்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய, சரியான விதத்துல நாங்க நிறைவா மகிழ்ச்சியா வாழக்கூடிய ஒரு முறையில அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய விடயங்களாகத்தான் இந்த ஒரு புதுமை வந்து புதுமை புகுத்தல் வந்து இருந்திருக்கு. அதுல சில விதிவிலக்குகள் இருக்கு. அதைத்தான் இந்த எதிரணி நண்பர் வந்து வடிவா வந்து சுட்டி காட்டியிருந்தார். லிவிங் டுகெதரா இருக்கலாம், வேற வேற இன கலாச்சாரங்களை வந்து நாங்க கொண்டு வந்து புகுத்துறதா இருக்கலாம், இந்த விரைவு உணவுகளை வந்து நாங்க விரும்புறதா இருக்கலாம். இந்த மாதிரி சில விதி விலக்குகள் வந்து எங்களுடைய மொழியிலையும் எங்களுடைய பண்பாட்டிலையும் எங்களுடைய வாழ்வியலையும் வந்து வந்துட்டுது. நாங்க அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா தமிழனுக்கு ஒரு ப ஒரு பழக்கம் இருக்கு. நாங்க எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும், எந்த ஒரு மொழியை வந்து கற்றுக்கொண்டாலும் அந்த மொழியில இருக்கிற சரியான விடயங்களை வந்து எங்களுடைய ஒரு பண்பாட்டுக்குள்ளேயும் எங்களுடைய வாழ்வியலுக்குள்ளேயும் புகுத்தி நாங்க வளர்ச்சி அடைகிற ஒரு போக்கு வந்து இருக்கு. இது பல நூற்றாண்டுகளா வந்து இருக்குது. இன்றைக்கு நான் ஏதோ புதுசா சொல்றதுனால இந்த நூற்றாண்டுல தான் இருக்குதுன்றது அர்த்தம் இல்லை. அன்றைக்கு அவ்வை கூட ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது தான் கண்ட அந்த அதிசயமான நெல்லிக்கனியை கொண்டு கொடுத்தான் அதியமானுக்கு. ஏன், அவன் தமிழ் வளர்க்குற ஒரு மன்னன், அவன் வந்து நூற்றாண்டுகள் தாண்டி வாழணும் என்ற ஒரு ஆசையில வந்து கொடுத்தான். அது ஒரு புதுமைத்தனமா தான் நான் பாக்குறேன். ஏனடா கண்டிப்பா அந்த காலத்துல வாழ்ந்த எல்லாருமே நூறு வயசு எட்டி சாகிறவே இல்லை. அவை நினைச்சதே எங்கேயோ இருந்த அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து கொடுத்ததே அது ஒரு புதுமைத்தனமா தான் இருக்குது. ஆக அன்றைக்கே எவ்வளவோ நூற்றாண்டுகள் கடந்துமே அந்த ஒரு சிந்தனை போக்கு வந்து இருந்துதான் இருக்குது. அடுத்தது எங்களுடைய புதுமை என்று சொல்லும் போதே நாங்க இந்த பாரதியை விட்டுட்டு கதைக்கவே இயலாது. புதுமை கவிஞன், அதாவது பெண்ணடிமைத்தனமா இருக்கலாம், இல்லாட்டி இந்த பண்பாட்டு கோலங்கள்ல இருக்கிற பிழைகளை, மரபு ரீதியான பிழைகளை வந்து சுட்டி காட்டின பாரதி வந்து புதுமை கவிஞனா வந்து இன்றைக்கும் இன்றைக்கும் என்ன போன்று இன்றைக்கும் மொழி படிக்கிற ஒரு ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு குல தெய்வமா வந்து இருக்கிற ஒரு பாரதியை வந்து நாங்க விட்டுட்டு புதுமையை பற்றி கதைக்கவே முடியாது. வேதம் புதுமை செய்யன்றதுதான் இந்த பாரதியாருடைய பாடல்கள்ல இருக்கிற முக்கிய விடயமா இருக்குது. அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக்க முயல்பவர் பித்தராம், நெறிகள் யாவிலும் மேம்பட்டு மானிடர் நேர்மை கொண்டுயர் தேவர்கள் ஆவதற்கே சிறிய தொண்டுகள் தீர்த்த அடிமைச் சுருள் தீயிலிட்டு பொசுக்கிட வேண்டுமாம். நரிய பொன்மலர் மென்சிறு வாயினால் நங்கை கூறும் நவீனங்கள் கேட்டீரோ. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையகம் தழைக்குமாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிறு சக்தியாம்.
நானும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், நானும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்களின் குணங்களாம், பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ. இந்த மாதிரி இந்த பெண்ணடிமைத்தனத்தையும் மரபு ரீதியா வந்து பிழையான விடயங்களையும் வந்து சுட்டிக்காட்டி பாரதி நிறைய பாடல்களை வந்து குறிப்பிட்டிருப்பார். ஆக பாரதி வாழ்ந்த நூற்றாண்டு என்று பார்த்தா பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அந்த காலகட்டத்துல கூட புதுமை விரும்பிகளாகத்தான் மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள். அடுத்தது இந்த பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் சார்ந்து, வாழ்வியல் முறைகள் சார்ந்து, விஞ்ஞான தொழில்நுட்ப அபிவிருத்திகள் சார்ந்து, மருத்துவம், சுகாதாரம், கல்வி, எழுத்து, மொழி மாற்றம், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் விடய பரப்புகள் சார்ந்தும் மாற்றம் என்ற ஒன்று தவிர்க்க முடியாததா இருக்குது. அப்படி வரும்போது மாற்றங்களை நாங்க எப்படி எங்களுக்கு பயன்படுத்தி கொள்றோம், எங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்க எப்படி அதை வந்து சரியான வகையில புதுமைகளை பயன்படுத்தி கொள்றோம்ன்றதுல தான் நாங்க வளர்ச்சி அடைகிறோமா இல்லாட்டி நாங்க தாழ்ச்சி அடைகிறோமா என்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. தனியவே நாங்க விதிவிலக்குகளை வச்சுக்கொண்டு நாங்க எங்களுடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயித்திட முடியாது. இந்த மாதிரி விதிவிலக்குகளை வந்து மட்டுமே நாங்க பார்க்கும் பொழுது புதிய வாய்ப்புகளும் புதிய வாழ்க்கை முறைகளும் வந்து எங்களுக்கு தெரியாமலே போயிடும். அன்றைக்கு வாழ்ந்த மாதிரி நாங்க யாருமே இன்றைக்கு வாழல, நாங்க சொல்லிட முடியாது நாங்க பண்பாட்டை காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அன்றைக்கு வாழ்ந்த மாதிரி நாங்க வாழணும்னு சொல்லி சொன்னா அன்றைய கிராமங்களுக்கு தான் நாங்க போய் வாழணும். நாங்க இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இடைப்பட்ட ஒரு இடங்கள்ல தான் நாங்க இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற பல பேரும் வந்து நகரங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாங்க இந்த பொங்கல் நிகழ்வை வந்து கொண்டாடுறதா இருக்கலாம், இந்த மாதிரி ஏர் தொழுது இந்த விடயங்களை வந்து நாங்க கட்டி காப்பாத்துறதா இருக்கலாம். இது நாங்க எங்க செய்ய முடியும்னு சொல்லி சொன்னா பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கர் இருக்கிற ஒரு கிராமங்கள்ல தான் போய் செய்ய முடியும். எங்களுடைய வீடுகள் வந்து ஒன்றரை பரப்புக்குள்ள இருக்கிற வீடுகள் ஐயா. நாங்க என்னண்டா அதுக்குள்ள வந்து ஒரு மாடுகளை பூட்டி ஏர் தொழுது நாங்க எப்படி அதை கொண்டாட முடியும்? ஆக நாங்க பண்பாடுகளை விட்டுட்டு போகல, எங்களுக்கு தேவையான விடயங்களை நாங்க வாழ்ற சூழலுக்கு ஏத்த மாதிரியான விடயங்களை கட்டி காப்பாத்தி கொண்டுதான் இருக்கிறோம். எங்களால பின்பற்ற முடியாத தேவையில்லாத பிழையான விடயங்களை வந்து நாங்க தகர்த்தெறிஞ்சிட்டு போகத்தான் விரும்புறோம். அப்படி இருக்கும்போது நாங்க புதுமை பூத்திகளா வந்து இருக்கிறோம். இந்த வாழ்வியல் முறைகளை வந்து முற்றுமுழுதா வந்து வேணாம், நாங்க பண்பாடே வேணாம்னு சொல்லி வாழ்றோம்னு சொல்லி எதிரணியினர் தாராளமா வந்து இந்த சொற்கணைகளை வந்து எங்களோட தொடுத்திருக்கணும். தொடர்ந்து வரக்கூடிய என்னுடைய அணியினர் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக கதைப்பார்கள். நன்றி.
நிறைவான மகிழ்ச்சிக்கு புதுமைகள் புகுத்துவதே சிறப்பு என்ற தன்மையிலே அருமையான விவாதத்தினை மாதவி உமாசுத சர்மா அவர்கள் நிலைநிறுத்தியிருக்கிறார். இவருடைய கருத்தியல் என்பது ஒரு எங்களுடைய பண்பாட்டோடு கூடியதான ஒரு புதுமை. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்களுடைய இலக்கியங்களிலே சொன்னது போல எங்களுடைய வாழ்க்கையிலே பழமைகள் சிலவற்றை கழிந்து புதுமைகள் புகுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிற கருத்தியல்களும் எங்களுடைய இலக்கியங்களிலே பதிக்கப்பட்டிருந்தன. இங்கே இவருடைய கருத்திலே அங்கே புலப்படுத்தப்பட்ட விடயங்கள் எவை என்று சொன்னால், எங்களுடைய மனிதர்கள் காட்டிலே கற்களினுடைய வளர்ச்சிகள் வளர்ந்து கொண்டிருந்தன. தீயை கண்டுபிடித்தார்கள் என்ற அந்த தன்மையிலே தான் அவர்களுடைய புதுமை வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்ற கருத்தியலை முன்வைத்து எங்களுடைய புதுமைக்கும் பழமைக்கும் ஒரு பாலமாக இருக்கக்கூடியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இந்த பாரதியார் கூட இந்த உயிரோடு இருக்கிற பொழுது யாருமே இந்த பாரதியை மதித்தது இல்லை என்று கூட ஆய்வாளர்கள் பலர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த கருத்தியலிலே பார்க்கிற பொழுது இந்த ஆய்வாளர்களுடைய கருத்திலே பாரதியினுடைய இறுதி ஊர்வலத்திலே கூட சொற்பமானவர்கள் பங்கு கொண்டதான ஒரு கருத்தியல்கள் அறிஞர்களுடைய கருத்தியலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே பாரதி சொன்ன அந்த பெண்களுடைய விடுதலை இன்றைக்கு ஆண்களுக்கு நிகராக சமமான ஒரு ஆசனத்திலே பெண்கள் அமர்வதற்கு ஒரு வழிவகுத்திருக்கிறது என்று சொல்லுகிற அந்த கருத்தியலை இங்கு அற்புதமாக முன்வைத்து அமர்ந்திருக்கிறார். இது மட்டுமல்ல, எங்களுடைய அந்த மாற்றங்கள் என்பது அங்கே ஏழு திக்குகளிலும் இருக்கிற நாடுகளுக்கு போய் அங்கே செல்வங்களை ஈட்டுவது மட்டுமல்ல, அந்த நாடுகளிலே இருக்கின்ற நல்ல விடயங்களை எடுத்து வந்து எங்களுடைய தமிழியல் பண்பாட்டோடு இணைத்திருக்கிறோம் என்ற கருத்தியலையும் எடுத்து எம்பி, இது மட்டுமல்ல, எங்களுடைய மொழி ஆரம்பத்திலே ஒலியினுடைய வடிவிலே தான் இருந்தது. இந்த ஒலியிலே இருந்த மொழிக்கு வரி வடிவம் கொடுத்து அந்த வரி வடிவம் பரிமாற்றம் அடைந்து இன்றைக்கு ஒரு நிலையை அடைந்திருக்கிறது என்ற கருத்தியலையும் முன்வைத்து எங்களுடைய புதுமைகள் என்பது எங்களுடைய பண்பாடுகளை பாதுகாத்து கொண்டு பண்பாடுகள் சிதையாமல் இங்கே புதுமைகள் பேணப்பட்டிருக்கிறன என்ற அற்புதமான கருத்துக்களை பல உதாரணங்கள், பாடலடிகள், செய்யுள்கள் போன்றவற்றை கையாண்டு இங்கே ஆணித்தனமாக முன்வைத்து அமர்ந்திருக்கிறார். மாதவி உமாசங்கர் சர்மா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு.